இந்த இடத்திலே கத்தருடைய ஆலயத்தை நாம் கட்டி இந்த சீக்கிரமாக பிரதிஷ்டை பண்ண மாண்டவர் அந்த ஆலயத்தினுடைய திட்டத்தை எல்லாம் மனசுல கொடுத்திருக்கிறார் அந்த விருப்பத்தை கொடுத்த ஆண்டவர் நிச்சயமாய் செயல்படுத்துவார் என்று நான் விசுவாசிக்கிறேன் கத்தோடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக அவர் சருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால் பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேவைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் பெரிய பருவதமே நீ எம்மாத்திரம் நீ சமபூமி ஆவாய் தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான் அதற்கு கிருபை உண்டாவதாக கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள் என்றார் அடிக்கடி ஆண்டவர் என்னுடைய உள்ளத்தில் இந்த வசனத்தை சொல்லி என்னுடைய ஆவியினாலே அது ஆகும் என்னுடைய ஆவியினாலே அது ஆகும் ஒவ்வொரு காரியத்திலையும் கரத்தை காண்க ரே கட்டியெழுப்பு கொண்டிருக்கிறார் அவருடைய ஆலயத்தை அவர் கட்டுகிறார் அற்கிரியை துணை அதை முடிப்பார் தொடர்ந்து நடतं நாம் ஜெபித்து கொள்வோம் உம் கிருபை இல்லாமல் போத நிமிஷம் எங்களால் ஒரு வேலையும் செய்ய முடியாது சுவாமி ஆண்டவரே இது துவக்க நாளிலிருந்து அந்த கைகள் மேல் தேவனுடைய கிருபை உண்டாவதாக சுவாமி கரே ஹே சிவரே கிருபை உண்டாவதாக கரங்கள் மாத்திரம் மலையாய் சாவாலோ ஒரு கோியாத்தோம் கண்மலையான் தேவநாமுண்டு உண்மெதிரியை கீழ்படுத்த மலையாய் எழும்பும் சாவாலோ அரை கூவும் ஒரு கோியாத்தோ கண்மலையாம் தேவ உன் உன்னெதிரியை கீழ்படுத்த பதராதே பிகையாதே விசுவாசம் பதராதே பிகையாதே நாடு தேவ ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் அப்பா என்கிட்ட சொன்னாங்க வேண்டாம்டா விட்டுறலாம் நான் நாளைக்கு எழுந்து போய் சர்ச்சில் சொல்லிடுறேன் சொல்ற அளவுக்கு ஒரு நாள் வந்தாங்க இந்த அளவுக்கு எத்தனையோ முறை அவமானம் நிந்தை வேதனை எல்லாம் வந்து வரும் சோதனையோ தாலை மேல் புரண்டு ஓடுதோ கடல் மேல் நடக்கும் தேவனுண்டு உன் கஷ்டத்தை மறைய செய்ய அலை அலையாய் வரும் சோதனையோ தலை மேல் புரண்டு ஓடுதோ கடல் மேல் நடக்கும் தேவனு உன் கஷ்டத்தை மறைய செய்ய பதராதே ஜீகாதே வேண்டிடு விசுவாசம் நிறுத்திட்டு பெரிய பிரச்சனை பண்ணி அவர்கள் இனி யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி பெரிய ஒரு கலாட்டா பண்ணிவிட்டு வெளியே அவ்வளவுதான் பண்ணி ஏழாவது வந்து நெடிகேஷன் ஸோ தட்ஸ் த பிளான் ஸோ ஆண்டவர் ஒவ்வொரு படியும் நம்மளை நடத்தினார் ஒவ்வொரு படிக்கும் ஆண்டு நன்றி சொன்னாமே ஒவ்வொரு படியிலேயும் கத்தர் என்னமோ நம்மை ஜெபிக்க பண்ணினார் ஓ தரிசனம் தந்தவர் நீரல்லவோ தவறாமல் நீரை வெற்றி முடிப்பீரே சவால்கள் என்றும் செய்திடுவே சர்வ நீ தானே சொல்லுவோம் தரிசனம் தந்தவர் நீர் அல்லவோ தாவராமல் நீரை வெற்றி மூடிப்பீரே ஓ எல்லாமுமாக இருந்தவரே ஈருப்பவரே எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நீரைத்தவரே நீரைப்பவரே சோத்திரமே लुगीरे

நன்றி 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 பிரமாரன் பிரசுதா திரியேக, தாமத்ர". அன்றைக்கு செய்தது போலவே தம்முடைய வல்லமையை கத்தரிக்க வெளிப்படுத்தி ஆமேன் தகுதியே இல்லை இந்த உயர்வுகள் எனக்கு ിടിപ്പീറേ ഇരുതി വ

இந்த ஐந்தாவது தேங்க்ஸ் கிவிங் சர்வீஸையும் சரியாய் செம்மையாய் முடித்தபடி நாலு நன்றியோடு மிஸ் தோத்திருக்கிறோம் ஆண்டவரே மிஸ் தோத்திருக்கிறோம் கடந்த காலங்களெல்லாம் இந்த வேலைகள் எல்லாவற்றையும் சரியாய் முடிக்கும்படியாய் அதற்காக உதவி செய்த எல்லா விசுவாசிகளுக்காகவும் ஜபித்த எல்லா விஸ்வாசிகளுக்காகவும் ஆண்டவருடைய நாமத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் தெய்வன் தாமிய உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராகப்பா நாட்களிலேயும் நம் நடக்க வேண்டிய எல்லா காரியங்களையும் சரியான நாளிலே ஏற்ற வேளையிலே நன்றாய் முடியும்படியாய் எல்லா தேவைகளையும் சந்தித்து இயற்கை செயற்கையெல்லாம் சாதகமாக்கி தந்து வேலை செய்கிறவர்களுக்கு தேவையான சுகம் பலன் ஆரோக்கியம் அவளுடைய எல்லா தேவைகளையும் இருவையாய் சந்திக்கும்படியாய் எல்லா காரியங்களிலும் அடியானுக்கு தேவையான ஞானம் விசேஷத்தை கட்டிலிடப்படும்படியாய்வா நவ்ல மில்ல கருத்திலே அப்பா இம்மட்டும் மாய் உதவி செய்த வினேசர் இனிமேலும் உங்களோடு கூட இருந்து தோழியம் முழுவதுமாக பொருட்படுத்த ஆசீர்வதிக்கும்படியாய் தேவியான எல்லாவற்றையும் பரலகுத்திருந்து கட்டளையிட்டு விபர்சித்த நாமத்தை மயப்படுத்தும்படியாய் வேண்டுகிறோம் இறையே எல்லாவற்றையும் பொருட்படுத்த ஆசீர்வதி ஆசீர்வதிப்பீராக ஈஸ்வி நாமத்தில் தாழ்மையாக வேண்டுகிறோம் பிதாவே ஆமென் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை பிதாவாகிய தேவனுடைய அன்பு பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியம் சமாதானம் ஆசீர்வாதம் நம் அனைவரோடும் கர்த்தருடைய வருகை பரியந்தம் நிலைத்திருப்பதாக